மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது நேர்முகம். இன்றைய நேர்காணலில் சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் rajagambeeran அவர்கள்.
கூவாத்தூரினுடைய ஏல திருவிழாவிலே அவர்தான் வந்து அதிகமான ஏலத்தை கட்டி எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கினார். எடப்பாடி பழனிசாமி உருவாக்கிய கட்சி அது. அவர் நீக்குவதற்கு அவர்கள் வந்தால் என்னுடைய நாற்காலியை தூக்கி கொண்டு போய்விடுவார்கள், நான் பொதுச் செயலாளராக இருக்க முடியாது, அரசியலிலே எனக்கு வந்து எதிர்காலம் இல்லாமல் போய்விடும் என்று அச்சப்படுகிற கோழைத்தனம் எங்கிருந்து பிறக்கிறது? எல்லார் மேலையுமே வழக்கு விசாரணை என்கிற கத்தி தொங்கி கொண்டிருக்கிறது. எல்லாரையும் ஒரு துப்பாக்கி குறி பார்த்து கொண்டிருக்கிறது. மத்திய அரசாங்கம் என்கிற துப்பாக்கி குறி பார்த்து கொண்டிருக்கிறது. பாஜக வந்து அதிமுகவினுடைய பிளவை வந்து பயன்படுத்தி கொள்கிறது என்பது உண்மைதான். திமுக மீது என்ன வழக்கு இல்லாமலா இருக்கிறது? திமுக மீது விசாரணை இல்லாமலா இருக்கிறது? நீதிமன்ற நடவடிக்கைகள் இல்லாமலா இருக்கு? எதை வேண்டுமானாலும் சந்திப்போம் என்கிற தில் இருக்கிறது. கார்களை மாற்றிக்கொண்டு எடப்பாடி பழனிசாமி போனார் என்று சொல்கிறார். அவர் காரை மட்டுமா மாற்றினாரு? கால்களை மாற்றிக்கொண்டே இருக்கிறார். பீகாரிகளை தமிழர்கள் கொடுமைப்படுத்துகிறார்கள் என்றெல்லாம் பேசுகிறார்களே, இதையெல்லாம் கண்டித்து அறிக்கை விடக்கூடிய துப்பு இருக்கிறதா எடப்பாடி பழனிசாமிக்கு? தைரியம் இருக்கிறதா? அதிமுக அடியோடு வீழ்த்தப்படும்.
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
வணக்கம்.
வணக்கம்.
நேர்முகம் நிகழ்ச்சியில சந்தித்ததுல மகிழ்ச்சி சார். அதிமுக அந்த கட்சியில எடப்பாடி பழனிசாமி அவர்களை அறிமுகப்படுத்தினதே sengottaiyan தான். இப்போ அவங்கள கட்சியோட அடிப்படை உறுப்பினர் அந்த அதுல இருந்தும் எல்லா பொறுப்புகள்ல இருந்தும் நீக்கம் பண்ணியிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க சார்?
வரத்தை கொடுத்தான் சிவனே தவிச்சான்னு ஒரு புராண கதை சொல்வார்கள். யார் தலையில நான் கை வச்சாலும் அவன் அதோட நாசமா போயிடணும் அப்படின்னு சொல்றது மாதிரி, யாரெல்லாம் தன்னை உருவாக்கினார்களோ தொடக்க காலத்திலே வந்து ஒரு உறவினர் சம்பந்தப்பட்ட சொத்து தகராறுனுடைய ஒரு மோசமான ஒரு படுகொலையில ஒரு வழக்கு சம்பந்தமாக தன்னை தற்காத்துக் கொள்வதற்காகத்தான் செங்கோட்டையனையே முதல் முறையாக எடப்பாடி பழனிசாமி சந்திக்கிறார்.
ம். ம்.
அப்படி அவரை வந்து அந்த வழக்கிலே இருந்து விடுவித்து காப்பாற்றி சிலுவம்பாளையத்தினுடைய கிளை செயலாளராக அவரை நியமித்ததே கூட sengottaiyan தான். அப்பொழுதே அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். இன்னும் சொல்ல போனால் எம்ஜிஆர் அவர்களினுடைய தொடக்க காலம் தொட்டு, அதிமுக தொடங்கிய காலம் தொட்டு அவர் வந்து அரசியலில் மிக தீவிரமாக இயங்கி வருகிறார். அதற்கு முன்பும் கூட அவர் அரசியலிலே எம்ஜிஆரினுடைய ஃபாலோவராகத்தான் இருந்திருக்கிறார். கட்சி தொடங்குவதற்கு முன்பும் கூட எம்ஜிஆரினுடைய பற்றாளராகத்தான் அவர் இருந்திருக்கிறார்.
அவர் என்ன பாதகமான செயல்களை செய்து விட்டார்? கட்சி ஒன்றுபட வேண்டும், வலிமை பெற வேண்டும், அதிகாரம் பெறுவதற்கு நாம் உடைந்திருந்தால், தனித்தனியாக தனித்தனி அணிகளாக இருந்தால், பிரிந்திருந்தால் எந்த சாத்தியமே வாய் வாய்க்காது, இனி ஒரு வாய்ப்பு கிடைக்காது.
ம்.
அதிமுக ஒரு வலிமை பெற்ற இயக்கமாக மாற வேண்டும் என்கிற கோரிக்கையை தானே சொன்னாரு. எப்பொழுதெல்லாம் அதிமுக ஒன்றுபட வேண்டும் என்கிற குரல் வருகிறதோ அப்பொழுதெல்லாம் அதிமுக ரெண்டுபடுகிறது, அல்லது மூன்றாக உடைகிறது, நான்காக உடைகிறது. ஏற்கனவே ஏற்கனவே ஓபிஎஸ் அணி, ஏற்கனவே டிடிவி அணி, ஏற்கனவே சசிகலா அணி, இப்போது sengottaiyan அணி.
ம். ம்.
தேவர் குரு பூஜைக்கு போனது ஒரு குற்றமா? ஏற்கனவே அதிமுக சார்பில் யாரும் போனதே இல்லையா? எல்லாரும் போயிருக்காங்களே.
கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவங்களை சந்திக்க கூடாது அப்படிங்கிறது கட்சியோட அடிப்படை விதி. அதை மீறினதுனாலதான் இவங்களை வந்து நீக்கம் பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்களே சார்.
அது ஒரு காலத்திலே வந்து ஜெயலலிதா அவர்கள் வந்து திமுக காரர்களை சந்தித்தால் நடவடிக்கை எடுப்பார், மாற்று கட்சிக்காரர்களோடு உரையாடினால் நடவடிக்கை எடுப்பார்.
ம். ம்.
இன்றைக்கு மாற்று கட்சிக்காரர்களோடு கூட உரையாட முடிகிறது. அவன் கட்சிக்காரனுடைய க தற்காலிகமாக நீக்கப்பட்டவர்கள், விலகி சென்றவர்கள், விலக்கப்பட்டவர்கள் ஏதோ ஒன்று சொல்றாங்க.
ம்.
டிடிவி தினகரனுக்கு அதிமுக என்கிற அடையாளம் இல்லவே இல்லையா? ஓபிஎஸ்க்கு அதிமுக என்கிற அடையாளம் இல்லவே இல்லையா? சசிகலாவுக்கு அதிமுக என்கிற அடையாளம் இல்லவே இல்லையா? இது எவ்வளவு மோசமான விஷயம்.
ம்.
ஏறத்தாழ ஜெயலலிதாவையே ரிமோட் கண்ட்ரோலாக இருந்து இயக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவராகத்தான் சசிகலா நெடுங்காலமாக இருந்தார். நிழல் அரசாங்கத்தையே நடத்தி கொண்டிருந்தார் என்பது அவரோடு பழகியவர்களுக்கு அனைவருக்குமே தெரியும். ஓபிஎஸ் அவர்கள் மூன்று முறை இடைக்கால முதலமைச்சராக இருந்திருக்கிறார். ஜெயலலிதா சிறைக்கு போகிற காலத்திலே இருந்து அவர் கடைசியாக சமாதிக்கு போற வரைக்கும் அவர்தான் வந்து இடைக்கால முதலமைச்சராக இருந்தார். எத்தனையோ காலகட்டங்களிலே, நெருக்கடி காலகட்டங்களிலே கட்சிக்கு உறுதுணையாக இருந்தவர்கள் தானே. டிடிவி தினகரனுடைய அறிமுகத்தினாலதான் வந்து ஓபிஎஸ் அவர்கள் இவ்வளவு பெரிய உயரங்களை தொட்டார்.
ம்.
அப்ப சசிகலா இல்லாமல் வந்து டிடிவி கிடையாது, டிடிவி இல்லாமல் ஓபிஎஸ் கிடையாது, ஓபிஎஸ் உதவி இல்லாமல் வந்து எடப்பாடி பழனிசாமியும் கிடையாது. அந்த அரசாங்கத்தை வந்து மீண்டும் வந்து காப்பாற்றுவதற்கு அவர் உறுதுணையாகத்தானே இருந்தார். அதனால தானே நீங்கள் வந்து இணை ஒருங்கிணைப்பாளர் என்கிற ஒரு அங்கீகாரத்தை தந்தீர்கள்.
ம். ம்.
அதிகாரத்தில் இருக்கும் போதெல்லாம் கைகளை கோர்த்து கொண்டவர்கள் இப்பொழுது கட்சி வந்து தனக்குத்தான் வேண்டும், நான் தான் பொதுச் செயலாளர், என்னை தாண்டி இந்த கட்சி போயிடக்கூடாது என்பதற்காக யாரை வேண்டுமானாலும் துரோகி பட்டம் சாட்டுவது என்பது என்ன நடவடிக்கை?
ம். அவருக்கு இருக்கக்கூடிய அந்த பதவி வெறி தான் இதுக்கு காரணம் அப்படிங்கிற மாதிரி பேசப்படுது.
அதாவது அவருக்கு வந்து குருட்டு, அதாவது என்ன சொல்வதுன்னா திடீர் அதிர்ஷ்டம் போல எல்லாமே வாய்த்து விட்டது. முப்பதாவது இடத்திலே தான் அவர் இருந்தார். முதன்மை இடத்திற்கு அவர் வந்து வந்து சேர்வதற்கு கூவாத்தூரினுடைய ஏல திருவிழாவிலே அவர் தான் வந்து அதிகமான ஏலத்தை கட்டி எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கினார்.
ம்.
அந்த ஒரு தகுதியை வைத்துக் கொண்டு அரசியலிலே நெடுங்காலம் பயணித்து விடலாம் என்று நினைப்பது எவ்வளவு பெரிய வரலாற்று பிழை. இவர் பொதுச் செயலாளராக இருக்கிறார், அனைவரையும் நான் வரவேற்கிறேன், நீங்கள் எல்லோரும் என்னிடத்திலே வாருங்கள், நாம் ஒருங்கிணைந்து செயல்படுவோம் என்று சொல்வதற்கான துணிச்சல் ஏன் அவரிடத்திலே இல்லை? ஏன் அவரிடத்திலே அப்படி ஒரு தன்னம்பிக்கை கொஞ்சம் கூட அவரிடத்திலே இல்லை என்கிற கேள்வி இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி உருவாக்கிய கட்சி அது அவர் நீக்குவதற்கு? எம்ஜிஆர் உருவாக்கிய கட்சியா இது? எடப்பாடி பழனிசாமி உருவாக்கின கட்சியா? எம்ஜிஆர் தானே கட்சியை உருவாக்கினாரு. அந்த எம்ஜிஆருடைய மறைவுக்கு பின்பு ஜானகி அணி, ஜெயலலிதா அணி என்று இரண்டு அணிகள் பிரிந்து கிடந்த போது வலிமை மிக்க அணியாக ஆளுகிற அரசாங்கமாக முதலிலே திகழ்ந்தது ஜானகி அம்மையாருடைய அந்த ஜானகி அணி தானே. அதை உருவாக்கியவர் ஆர் எம் வீரப்பன். அன்றைக்கு காளிமுத்துல இருந்து பல முக்கிய தலைவர்கள் எல்லாம் அந்த பக்கம் தான் இருந்தாங்க. நெடுஞ்செழியன்ல இருந்து மூத்த தலைவர்கள், இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாரும் அந்த பக்கம் இருந்தாங்க. அத்தனை பேரும் ஜெயலலிதாவுக்கு எதிராகத்தான் இருந்தாங்க. ஜெயலலிதா மீண்டும் வந்து ஆர் எம் வீரப்பனை சேர்த்துக் கொள்ளவில்லையா? காளிமுத்து வந்து மேடை தோறும் வீரவசனம் பேசுவதை போல பேசுவார். பால்கனி பாவை உனக்கு என்ன தெரியும், வந்து பசுமாட்டுக்கு போடுகிற புண்ணாக்கின் விலை தெரியுமா உனக்கு அப்படின்னு மேடை தோறும் பேசுவார். கடும் விமர்சனங்களை வைத்து வைத்திருக்கிறாரு. அதுக்காக வந்து காளிமுத்தை வந்து கடைசி வரைக்கும் தள்ளி வைத்தார்களா? காளிமுத்து சபாநாயகராக வரவில்லையா? எத்தனையோ இரண்டாம் கட்ட தலைவர்களை அரவணைத்து செல்லுகிற வாய்ப்பு தானே. நாவலர் நெடுஞ்செழியன் மாதிரி மூத்த தலைவர்களை எல்லாம் அரவணைத்து போனாங்கல்ல. இப்ப எல்லா மாற்று கருத்து உடையவர்களையும் தன்பால் ஈர்ப்பது தானே வந்து அரசியல்ல முக்கியமானது. வரிசையா வந்து கட்சியை விட்டு எல்லாரும் போங்க, அனாதையா போங்க எல்லாரும் அப்படின்னு சொல்றது என்ன வகையான நாகரிகம் அரசியல்? அவர்களுக்கு அந்த உரிமை இல்லையா? அவர்கள் வந்தால் என்னுடைய நாற்காலியை தூக்கி கொண்டு போய் விடுவார்கள், நான் பொதுச் செயலாளராக இருக்க முடியாது, அரசியலிலே எனக்கு வந்து எதிர்காலம் இல்லாமல் போய்விடும் என்று அச்சப்படுகிற கோழைத்தனம் எங்கிருந்து பிறக்கிறது? அப்ப நீ தகுதியற்ற தலைமை என்பதை அவர் ஒப்புக்கொள்கிறாரா என்கிற பல கேள்விகள் அதற்குள்ளே இருக்கிறது. அப்ப அரசியலை பொறுத்தவரையில எல்லாரையும் அரவணைப்பது, எல்லாரையும் ஒன்றிணைப்பது, எல்லாரையும் ஒருங்கிணைப்பது, எல்லாரையும் வந்து ஒரு குடையின் கீழே சேர்ப்பதுதான் அரசியல். நெல்லிக்காய் மூட்டையை அவுத்து விட்டது மாதிரி எல்லாரும் தப்பிச்சு ஓடி போங்கன்னு சொல்றதுல அரசியல் என்ன இருக்குது? அப்ப திமுகவினுடைய கூட்டணி வந்து வலிமையாக இருக்கிறது, அதிமுகவுக்கு கூட்டணி வலிமை இருக்கிறதா?
sengottaiyan அவர்களுமே வந்து திமுகவோட பி டீம் அப்படின்னு eps வந்து பதிவு பண்ணியிருக்காங்க சார். இது இதை எப்படி பாக்குறது, எப்படி புரிஞ்சுக்கிறது?
அது வழக்கமாக சொல்லப்படுவது என்னன்னா, அந்த பி டீம் ஏ டீம் எல்லாம் வந்து எப்பவுமே சொல்லப்படுவதுதான். பல பேர் பலவிதமா சொல்லுவாங்க. கொடநாடு எஸ்டேட்டிலே நடந்த காவலாளி கொலையிலிருந்து பல்வேறு சாட்சிய மரணங்கள் குறித்தெல்லாம் தீவிர விசாரணை நடத்தாதன் மூலமாக திமுக வந்து ஒரு வந்து திமுகவினுடைய அரசாங்கம் வந்து எடப்பாடி பழனிசாமியை பாதுகாக்கிறது என்று கூட தான் சில பேர் சொல்றாங்க. எந்த குற்றச்சாட்டை வேண்டுமானாலும் யாரு வேண்டுமானாலும் சொல்லலாம். விஜய் கூட சொன்னாரு, திமுக வந்து பிஜேபிக்கு வந்து பி டீம். அப்ப யார் வேண்டுமானாலும் வாய்க்கு வந்ததை சொல்லலாம். திமுக வெறுப்பையும் வந்து ஒரு முதலீடாக வைத்துக் கொண்டுதான் அதிமுக அரசியல் செய்திருக்கிறார்கள் இவ்வளவு காலமாக என்கிற காரணத்தினால ஓபிஎஸ் வந்து சொல்றாரு திமுக தான் மறுபடியும் ஆட்சிக்கு வரும்.
ஓபிஎஸ் ஏன் சொல்றாரு? எங்களை ஒருங்கிணைக்க விட்டால் திமுக ஆட்சிக்கு வரும்னு சொல்றாரு. உடனே ஓபிஎஸ் வந்து திமுகவுடைய ஒரு அணியை சார்ந்தவர். அவர் சேரணும்னு நினைச்சா அன்வர் ராஜா மாதிரி வெளிப்படையா சேர்ந்துட்டு போறாரு. அவர் எதுக்கு வெளியில இருக்கணும்? டிடிவி தினகரன் அவர் ஒரு பி டீம். என்ன பி டீம்? ஒண்ணுமே கிடையாது. இப்ப எல்லார் மேலையுமே வழக்கு விசாரணை என்கிற கத்தி தொங்கி கொண்டிருக்கிறது. எல்லாரையும் ஒரு துப்பாக்கி குறி வார்த்து கொண்டிருக்கிறது. மத்திய அரசாங்கம் என்கிற துப்பாக்கி குறி வார்த்து கொண்டிருக்கிறது. இதற்கு பயந்து கொண்டு இவர்கள் எல்லாருமே அரசியலிலே இவ்வளவு முரண்பாடுகள் இருக்கிறது, இவ்வளவு பிளவுகள் இருக்கிறது, இவ்வளவு பிரிவுகள் இருக்கிறது, இவ்வளவு அரசியல் இருக்கிறது. ஆனால் பாஜக ஆதரவு நிலைப்பாடு என்பதுல அதிமுகவினுடைய பிரிந்து கிடக்கிற அணிகள்ல யாராவது பாஜகவோடு முரண்படுகிறார்களா? எல்லாரும் பாஜகவிற்கு கொத்தடிமை வேலை செய்வதற்கு தயாரா இருக்காங்கல்ல.
இதுவும் கூட பாஜகவோட சதி அப்படின்னு சொல்லப்படுது சார். என்ன அப்படின்னா அதிமுகவை பலவீனமாக்குறதுக்காக அதுல இருந்த முக்கிய தலைவர்கள், மூத்த தலைவர்கள் எல்லாத்தையுமே தனித்தனியா பிரிச்சுட்டு வராங்களா அப்படிங்கிற கேள்வி வருது சார்.
இல்ல, பாஜக வந்து அதிமுகவினுடைய பிளவை வந்து பயன்படுத்தி கொள்கிறது என்பது உண்மைதான், அதுல ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் பாஜக மட்டுமே தான் அதை செய்கிறதா? நீங்க கிராமங்களிலெல்லாம் சொல்லுவாங்க, ஊசி இடம் கொடுக்காம வந்து நூல் எப்படி நுழையும்பாங்க. அது மாதிரி நீங்கள் நீங்கள் பிரிந்து கிடக்கிற காரணத்தினாலே, அதிமுக என்கிற கட்சி பிளந்து கிடக்கிற காரணத்தினாலே தான் இவர்கள் வந்து பாஜக உள்ள வர்றான். பாஜகவை தூக்கி எறிய முடியாத ஒரு நிலைமை ஏன் அதிமுகவுக்கு இருக்கிறது? எல்லாருமேலையும் சொத்து குவிப்பு வழக்கு இருக்கிறது, வழக்கு விசாரணை இருக்கிறது. இவ்வளவு சொத்துக்களையும் சேர்த்து வைத்து விட்டு சிறைச்சாலையில போய் இருக்க முடியுமா, ஜெயிலில் போய் கழிதிங்க முடியுமா என்கிற கவலை இருக்கிறது. அதனால பாஜக ஆதரவு நிலைப்பாட்டிலே வந்து இவர்கள் எல்லாருமே பயந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். திமுக மீது என்ன வழக்கு இல்லாமலா இருக்கிறது? திமுக மீது விசாரணை இல்லாமலா இருக்கிறது? நீதிமன்ற நடவடிக்கைகள் இல்லாமலா இருக்கு? எதை வேண்டுமானாலும் சந்திப்போம் என்கிற தில் இருக்கிறது. இவர்கள் சரணாகதி தத்துவத்திலே இருக்கிறார்கள். கார்களை மாற்றிக்கொண்டு எடப்பாடி பழனிசாமி போனார் என்று சொல்கிறார். ஒரு காரை மட்டுமா மாற்றினாரு? கால்களை மாற்றிக்கொண்டே இருக்கிறார். ஜெயலலிதா காலு, சசிகலா காலு, அமித்ஷா காலு, மோடி காலுன்னு கால்களையும் மாற்றிக் கொண்டிருக்கிறார், கார்களையும் மாற்றிக் கொண்டிருக்கிறார். எனவே அடிமைத்தனம் அப்படியே தொடர்கிறது. பங்காளி சண்டையில யாரு பெரிய ஆளு என்று சொல்வதன் மூலமாக பகையாளியை ஏன் அனுமதிக்கிறீர்கள்? பாஜக தமிழ் சமூகத்திற்கு ஒரு பகைவனாகவே இருக்கிறது. தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய நிதியை தருவது கிடையாது, கல்வி நிதியை தருவது கிடையாது, தமிழ்நாட்டுக்கு வந்து எதையெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செய்வது கிடையாது, வெள்ள நிவாரணம் வழங்குவது கிடையாது. தமிழ்நாட்டிலே மும்மொழி கொள்கை என்கிற பெயரிலே மூன்றாவது மொழியை திணிப்பதற்கு முயற்சி செய்கிறார்கள். அதற்காக கடந்த காலங்களிலே இந்திய எதிர்ப்பு போராட்டத்திலே உயிர் தியாகம் செய்து தமிழர்கள் இருமொழி கொள்கையை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்கள். இன்றைக்கு வந்து பீகாரிலே இருக்கிறவர்கள், வடமாநிலத்து தொழிலாளர்களாக இருக்கிறவர்களுக்கெல்லாம் வாக்குரிமை தந்து தமிழ்நாட்டு அரசியலை கையகப்படுத்த வேண்டும் என்பதற்கான முயற்சியிலே இருக்கிறார். அதற்காக அவர்கள் கட்டுக்கதைகளை அவிழ்த்து விடுகிறார்கள். பீகாரிகள் எல்லாம் தமிழ்நாட்டிலே துன்பப்படுகிறார்கள் என்றெல்லாம் கூட பல கட்டுக்கதைகளை அவிழ்த்து விடுகிறார்கள். இதெல்லாம் எதற்காக செய்கிறார்கள் என்றால், பீகாரிகளை எப்படியாவது வந்து தமிழ்நாட்டினுடைய வாக்காளர் பட்டியலிலே சேர்க்க வேண்டும் என்கிற விஷமத்தனமான முயற்சிக்கு ஒத்திகை பார்க்கிறார்கள்.
அப்ப பீகாரிகளை சேர்க்கக்கூடாது என்று சொன்னால் தமிழர்கள் வெறுப்பு அரசியலிலே கையில் எடுக்கிறார்கள் என்று தமிழ்நாட்டிலே வந்து பாதுகாப்பாக இருக்கிறார்கள் வட இந்தியர்கள். பீகாரிகள் இங்கே வந்து யாரும் கஷ்டப்படல. பீகார் மாநிலத்திலே கஷ்டப்பட்டதுனாலதான் கஷ்டத்தை தீர்ப்பதற்காக தங்களுடைய வறுமையை போக்குவதற்காகத்தான் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறார்களே தவிர இங்கு வந்து யாரும் கஷ்டப்படலை. இங்கு வந்து அவர் நல்லா தான் இருக்கிறாங்க. நல்லா இல்லைன்னா அவங்க எங்க இருந்து புறப்பட்டு வர்றாங்க? இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்களிலேயே மிகவும் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய முதன்மை மாநிலமாக பீகார் இருக்கிறது.
ம்.
அப்ப இப்படியெல்லாம் வந்து பீகாரிகளை தமிழர்கள் கொடுமைப்படுத்துகிறார்கள் என்றெல்லாம் பேசுகிறார்களே, இதையெல்லாம் கண்டித்து அறிக்கை விடக்கூடிய துப்பு இருக்கிறதா எடப்பாடி பழனிசாமிக்கு? தைரியம் இருக்கிறதா? பாஜகவிடத்தை வந்து நான் இப்படி பேசியது நீங்கள் தவறு.
ம்.
தமிழர்கள் நாங்கள் ஒருபோதும் பிற மொழி பேசுகிறவர்களையோ பிற மாநிலத்துக்காரர்களையோ நாங்கள் யாரையும் துன்புறுத்தியது கிடையாது. வந்தாரை வாழ வைக்கக்கூடிய பூமி என்றெல்லாம் பேசுகிற கூடிய தைரியம் இருக்கிறதா?
ம்.
சரணாகதி தத்துவம். டெய்லி ஒரு ஆளை கட்சியை விட்டு வெளியே தூக்கி போடுறதுல என்ன ஒரு வெற்றி பெற போறாரு? ஒவ்வொரு செங்கலையா பிரிச்சு வெளியே எறிகிறாரு. இந்த எம்ஜிஆர் மாளிகை கடைசியில என்னவா இருக்க போகுது? எல்லா செங்கலையும் பிரிச்சுட்டா வெட்ட வெளியாக போகுது. அதிகார மையத்திற்கு ஒரு நாள் அதிமுக வரவே முடியாது. ஓபிஎஸ் சொல்லுவது கசப்பாக இருக்கலாம், ஆனால் அதான் உண்மை.
சார், இப்போ கோபிச்செட்டிப்பாளையம் அந்த தொகுதியில வந்துட்டு செங்கோட்டையனுக்கு ஆதரவு அதிகமா இருக்கு. அந்த தொகுதியில அடுத்தடுத்து வெற்றி பெற்றுட்டும் வந்திருக்காங்க. ஆனா eps அவங்க வந்து எப்படி மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஆஹ் கோபியில வந்து இவர் வந்து ஒரு சிற்றரசர் போல இருந்திருக்காரு, இப்பதான் அந்த மக்களுக்கு விடுதலை கிடைச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது சார்?
ஒன்பது முறை எம்எல்ஏவாக இருந்திருக்கிறார்.
ம்.
sengottaiyan வந்து செல்வாக்கு மிக்கவராக இருக்கிறார். நான் கோபிச்செட்டிப்பாளையத்திற்கு போன போது, ஒரு வேறொரு விழாவுக்கு போன போது sengottaiyan வந்து அந்த அந்த மக்களுக்கு வந்து தங்களில் ஒருவராக கருதி பேசினார்கள்.
ம்.
செங்கோட்டையனை யார் வேண்டுமானாலும் எப்பொழுது வேண்டுமானாலும் சந்திக்கலாம். மக்களோடு உறவாடக்கூடிய, உரையாடக்கூடிய, மக்களோடு பிரதிநிதி, மக்கள் பிரதிநிதியாக மட்டுமல்லாமல் மக்களோடு மக்களாக தன்னை கருதி கொள்ளக்கூடிய ஒரு எளிய தொண்டனாக பழகக்கூடிய வாய்ப்பு பெற்றவர் sengottaiyan. எனவே அவர் சிற்றரசராக இருக்கிறார் என்று பேசுவதெல்லாம் ஒரு பொறாமைக்குரிய விஷயம்.
ம்.
கோபிச்செட்டிப்பாளையத்திலே என்னால் அரசியல் செய்ய முடியாது, செங்கோட்டையனை தாண்டி என்னால் அரசியல் செய்ய முடியாது என்று அவர் நினைக்கிறாரா என்று தெரியவில்லை. ஏன்னா அவர் மாவட்ட கழக செயலாளராக, அமைப்பு செயலாளராக, கட்சியின் முதன்மை பொறுப்பாளராக, ஏன் ஜெயலலிதா அவர்கள் வந்து அரசியல் டூர் போறப்பெல்லாம், அரசியல் சுற்றுலா போறப்பெல்லாம், உலா போறப்பெல்லாம், தமிழ்நாடு முழுக்க தேர்தல் பயணங்கள், பிரச்சார பயணங்கள் போகிற போதெல்லாம் sengottaiyan தான் கூகுள் மேப்பு, அவர் தான் ப்ரோக்ராம் போடுவார்.
ம்.
அவர் சொல்படிதான் ஜெயலலிதாவே கேட்பாங்க. ஜெயலலிதா யார் சொல்றதே கேட்பாங்களா? யார் சொல்றதையும் கேட்க மாட்டாங்க. sengottaiyan சொன்னா கேட்பார்கள். அந்த அளவிற்கு நம்பிக்கைக்குரியவராக அவர் இருந்திருக்கிறார். அப்ப ஜெயலலிதா யாரையெல்லாம் விசுவாசி என்று வர்ணித்தாரா அவரை பூராமே துரோகிங்கிறார் எடப்பாடி பழனிசாமி. ஜெயலலிதா முதலமைச்சராக இருக்கிற போது எடப்பாடி பழனிசாமி எந்த எத்தனாவது இடத்துல இருந்தாரு? அவர் கூவத்தூரிலே கூவாத்தூரிலே தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு முன்பு அவரை யாருக்காவது தெரியுமா?
ம்.
யாருக்குமே தெரியாதே. அப்ப அவர் பிரபலமாக இருந்தாரா? சேலம் மாவட்டத்துக்காரர்களுக்கு வேண்டுமானால் ஒருவேளை தெரிந்திருக்கலாம், இந்த மாவட்டத்தின் அமைச்சராக இருந்திருக்கிறார் என்பதனால தெரிந்திருக்கலாம்.
ம்.
தமிழ்நாடு முழுக்க அறியப்பட்ட ஆளுமையாக இருந்தார். ஆனால் செங்கோட்டையன் எல்லாராலையும் அறியப்பட்ட ஆளுமையாக இருந்திருக்கிறாரே. ஓபிஎஸ் தமிழ்நாடு முழுக்க அறியப்பட்ட ஆளுமையாக இருந்திருக்கிறாரே. டிடிவி தினகரன் கூட தமிழ்நாடு முழுக்க அறியப்பட்ட ஆளுமையாக இருந்திருக்கிறாரு. சசிகலா எல்லாம் அறியப்பட்ட ஆளுமையாக தான் இருந்திருக்காங்க.
ம்.
இவர் திடீர்னு முளைச்சு முப்பதாவது இடத்துல இருந்தவர் திடீர்னு முதல் இடத்துக்கு வந்துட்டோம்னு யாரு வந்து எந்த சசிகலா அவருக்கு வந்து இந்த வாய்ப்பை தந்தார்களோ அவர்களை அரசியலிலே இருந்து அப்புறப்படுத்துகிற வேலையை சிறப்பாக செஞ்சாரா இல்லையா? அவர் சிறைச்சாலைக்கு போயிட்டு திரும்பி பார்ப்பன அக்ரஹார சிறைச்சாலையிலே இருந்து திரும்பி வருகிற போது கொடநாட்டிலே இருக்கக்கூடிய ரகசிய பிரமாணங்களை எல்லாம், தஸ்தாவேஜுகளை, முக்கியமான டாக்குமெண்ட்டை பூராமே கைப்பற்றி அவருடைய அரசியல் சாம்ராஜ்யத்தையே சரித்து விட்டாரா இல்லையா? அஸ்தமனம் ஆக்கி விட்டாரா இல்லையா எடப்பாடி பழனிசாமி? அப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு நன்றி உணர்ச்சி என்பது இருக்கிறதா இல்லையா என்கிற கேள்வியை அவர்கள் கேட்கிறார்கள். துரோகம் செய்வதற்காக ஒருவருக்கு நோபல் பரிசு தர வேண்டும், உலக அளவிலே ஒருவருக்கு விருது தர வேண்டும்னால் அதை எடப்பாடிக்கு கொடுத்து விடுங்கள் என்று செங்கோட்டையன் சொல்றார்.
ம்.
அப்ப எவ்வளவு மன வேதனைப்பட்டிருப்பார்கள். அதனால கட்சி எல்லாருக்குமானது.
ம்.
இந்த கட்சி என்னோட கட்சி, நீ வராத உள்ள. எம்ஜிஆர் மாளிகை தான் அதிமுக. எம்ஜிஆர் மாளிகைக்குள்ளே நான் தான் இருப்பேன், நீ வரக்கூடாது என்று சொல்வதற்கான உரிமை அவருக்கு இருக்கிறதா? கேட்டா இது ஒழுங்கு நடவடிக்கை அவர் சொல்றார்.
ம். ம்.
ஆனால் மூத்த தலைவர்களை நிராகரிப்பது, கட்சியினுடைய முக்கிய பிரமுகர்களை நிராகரிப்பது என்பது ஒரு சரியான போக்கா என்கிற கேள்வி இருக்கிறது.
இப்போ இந்த கட்சியில இருந்து மூத்த தலைவர்கள் நிறைய பேரை வந்து நீக்கம் பண்ணியிருக்காங்க. இவங்க எல்லாத்தோட அடுத்த கட்ட நடவடிக்கை எப்படி இருக்கும் சார்? அவங்களோட மூவ் எப்படியா இருக்கும்?
இல்ல, அவர்கள் ஒரு அணியை உருவாக்குவார்கள். இப்ப கொங்கு மண்டலத்தின் கட்சியாக அதிமுக சுருங்கி விட்டதா என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது.
ம்.
அப்ப தென் மாவட்டங்களிலே ஓபிஎஸ்க்கு ஒண்ணுமே செல்வாக்கு இல்லை. நாங்க அவர் சுயேட்சையாக நின்று நாடாளுமன்ற தேர்தலில் மூணரை லட்சம் வாக்குகள் வரைக்கும் பெற்றிருக்கிறார். அதிமுகவை பின்னுக்கு தள்ளி இருக்கிறார். இரட்டை இலையை வந்து டெபாசிட் இலக்க வைத்திருக்கிறார்.
ம்.
அப்ப அவர் செல்வாக்கே இல்லாதவர்னு எப்படி சொல்ல முடியும்? காவிரி டெல்டா பகுதிகளிலே வந்து டிடிவி தினகரனுக்கென்று ஒரு வாக்கு வங்கி இருக்கிறது. அது வெற்றி பெறுகிற வாக்கு வங்கியாக வேண்டுமானால் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய வித்தியாசங்களை உருவாக்கக்கூடிய ஒரு ஒவ்வொரு தொகுதியிலையும் பத்தாயிரம் ஓட்டு ஐயாயிரம் ஓட்டை பிரிச்சாங்கன்னா அதிமுக தோற்று போய்விடுமே. அப்ப அதிமுகவின் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல தென் மாவட்டங்களிலே இரட்டை இலையை மூன்றாவது இடத்திற்கு தள்ளியது, டெபாசிட் இலக்க வைத்தது எல்லாமே இவர்களை அரவணைத்து போகாததனால் வந்த ஆபத்து தானே.
ம்.
எதற்காக விஜய் கட்சிக்காரர்களை பார்த்து ஐயோ யாரோ கொடியசைத்து விட்டார்கள், பிள்ளையார் சொல்லி போட்டு விட்டார்கள் என்றெல்லாம் எடப்பாடி பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? உங்கள் கட்சியை வலிமைப்படுத்தினால் விஜய் மாதிரி கத்துக்குட்டிகளோடு, விஜய் மாதிரி அரசியலிலே முதல் கட்ட காலடி எடுத்து வைப்பவர்களோடெல்லாம் கை கொடுக்க வேண்டிய அவசியம் நாலரை ஆண்டு காலம் முதலமைச்சராக இருந்த எடப்பாடிக்கு என்ன தேவை இருக்கிறது?
ம்.
எடப்பாடி வந்து விஜயோடு அனுசரித்து போக வேண்டிய அவசியமே வராது. உங்கள் கட்சியை நீங்கள் வலிமையாக வைத்திருக்க வேண்டும். ஒரு படகுல வந்து ஓட்ட விழுகுது, ஒரு படகுல வந்து தண்ணீர் புகுது அப்படின்னா அதை அடைப்பதா, இல்லை இன்னொரு படகு வருது படகு வருது சொல்றதா? அதனால தங்களுடைய கட்சியை காப்பாற்றுவதற்கான முயற்சியை எடப்பாடி பழனிசாமி செய்யவில்லை. அதனால இவர்களை நிராகரிப்பதன் மூலமாக அதிமுக பலவீனப்படுகிறது. இவங்கெல்லாம் ஒண்ணுமே இல்லைன்னா அவர்களை விட அறிவில் சிறந்தவரா அவரு, ஆற்றலில் சிறந்தவரா, ஆளுமை பண்பிலே சிறந்தவரா, இல்லை எம்ஜிஆரை போல ஜெயலலிதாவை போல வசீகரம் நிறைந்தவரா, மக்கள் சக்தியை வந்து தன் பக்கமாக தீர்ப்பக்கூடிய பெரிய ஆற்றல் பெற்றவரா? எதுவுமே இல்லையே.
ம்.
பணம் செலவழித்தாரு, எம்எல்ஏக்களை விலக்கி வாங்கினாரு, ஜெயலலிதா மறைவுக்கு பின்பு இருந்த வெற்றிடத்தை அவர் நிரப்பிக் கொண்டார். அதனால் அவர் ஆளுமை மிக்க தலைவராகிவிட்டார் என்று நம்ம சொல்ல முடியாது. என்ன, அவர் பக்கம் வந்து பொதுக்குழு இருக்கிறது, செயற்குழு இருக்கிறது, இரட்டை இலை சின்னம் வந்து எடப்பாடி பக்கம் தான் இருக்கிறது. இதையெல்லாம் வைத்துக் கொண்டு பாஜக அவர்களோடு பேரம் பேசி கொண்டிருக்கிறார்கள். இந்த குதிரை ஓடும் என்பதற்காக பந்தயம் கட்டுகிறார்கள். குதிரை படுத்து விட்டால் என்ன ஆகும், இந்த குதிரை ஓடவில்லை என்றால் என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது.
ம்.
அந்த கேள்விக்கு வருகிற தேர்தல் வந்து விடை சொல்லும். ஒருவேளை அதிமுக பெரிய பின்னடைவை சந்தித்தால் கட்சிக்குள்ளே வந்து ஒரு மிகப்பெரிய கலகம் ஏற்படும். அந்த உட்கட்சி கலகத்திலே எடப்பாடி பழனிசாமி தூக்கி வீசப்படுவார். இந்த நிலைமை வராமல் இருக்க வேண்டும் என்றால் அவர் எல்லாரையும் அனுசரித்து போவதுதான் அவருடைய அரசியல் எதிர்காலத்திற்கு நல்லது.
அ அனுசரித்து ஒன்றிணைந்த அதிமுக மீண்டும் உருவாக வாய்ப்பு இருக்கா சார்?
இப்பொழுது உடனடியாக அப்படி ஒரு வாய்ப்பு இல்லை.
ம்.
இவர்கள் ஒரு தென்மண்டல கட்சி மாதிரி இவர்கள் ஒன்றை உருவாக்குவார்கள். அதுவும் தேவர் குரு பூஜை டயத்துல இது அதற்காக நீக்கப்பட்டார் என்பதனால ஏற்கனவே முக்குலத்தோர் சமூகம் வந்து எடப்பாடி மீது ஒரு கோபத்தில் இருக்கிறார்கள்.
அன்னைக்கு ம். கோவம்.
அதனால தென் மாவட்டம் மீண்டும் கொதிநிலைக்கு தான் போகும்.
ம்.
அதிமுக அடியோடு வீழ்த்தப்படும். அதனால இது நல்லது நல்லதற்கு அல்ல. ஆனால் இவர்கள் ஒரு அணியை உருவாக்குவார்கள்.
இந்த அணி யாரு கூட கூட்டணிக்கு போகும் சார்? ஏன்னா டிடிவி தினகரன் அவர்கள் வந்து அ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு களத்துல திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டி அப்படிங்கிற மாதிரி இதுக்கு முன்னாடி பேட்டிகள்ல சொல்லியிருந்தாரு. அப்படிங்கும்போது இவங்க வந்து திமுகவுக்கு போவாங்களா இல்ல தவெகவுக்கு போவாங்களா சார்?
திமுகவிற்கு போக மாட்டார்கள்.
ம், ம்.
திமுகவுக்கு போனால் அவங்களுடைய இமேஜ் கெட்டு போயிடும்.
ம்.
அதிமுகவினுடைய ஒரு முதன்மை சக்தியாக திகழ்ந்தவர்கள் திமுக பக்கம் நிற்க மாட்டார்கள்.
ம்.
அதற்கு பதிலாக தாங்கள் ஒரு மாற்று அணியை உருவாக்குகிறோம் என்கிற பெயர்ல விஜய் மாதிரியான சக்திகளோடு இவர்கள் கூட்டணிக்கு போவார்களா என்கிற ஒரு சந்தேகம் இருக்கிறது.
ம். ம்.
அதுக்கு வாய்ப்பும் இருக்கிறது. ஏன்னா விஜய் வந்து தனித்து அரசியலை வந்து இந்த தேர்தலை சந்திப்பது என்பது அவருக்கு ரொம்ப சிரமமானது. அவரால் ஒரு கட்சியினுடைய கூட்டத்தை கூட நடத்த முடியவில்லை. கட்சியை நிர்வாக ரீதியாக கட்டமைக்க முடியவில்லை.
ம்.
ஒரு நெரிசல் மரணத்திலே வந்து வீழ்ந்து கிடக்கிறவர்களை கூட வீடு தேடி போய் பார்க்க முடியவில்லை. காம்பவுண்டு கிடையாது, சந்துக்குள்ள வீடு இருக்கு, அதனால தான் போகலை என்று கட்சியினுடைய முதன்மை பொறுப்பாளராக இருக்கக்கூடிய அருண்ராஜ் போன்றவர்கள் சொல்றாங்க. அப்ப மக்களை சந்திப்பதற்கே இன்னும் பயிற்சி படாத விஜய் போன்றவர்கள் இது மாதிரி மூத்த ஆளுமைகளை வந்து அனுசரித்து போவதன் வழியாக ஒருவேளை அவர்கள் கூட்டணி காண்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அப்படி இல்லை என்றால் பாஜக இவர்களை சமரசப்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா? கடைசி நேரத்திலே ஏதாவது ஒருங்கிணைப்பு செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறதா? இரண்டு சாய்ஸ் தான் இருக்கு. திமுக பக்கம் அவர்கள் வரமாட்டார்கள்.
ம், ம். அதிமுகவில இருந்து பிரிஞ்சு வந்தவங்களுக்கும் தவெகவுல கதவு மூடப்பட்டிருக்கிறதா ஒரு தகவல் வெளியாகி இருக்கே சார், இதை எப்படி பாக்குறது?
இல்லை, அது அரசியல் அறியாமை.
ம்.
விஜய் வந்து ஒரு கற்பனை சாம்ராஜ்யத்தில் இருக்கிறார். அது பூமியிலும் இல்லாமல் வானத்திலும் இல்லாமல் திரிசங்கு சொர்க்கம் என்று சொல்வதைப் போல தன்னைத்தானே முதலமைச்சராக கற்பனையில் இருக்கிறார். அவர் தனக்கு பின்னால் ஒரு கூட்டம் வருகிறது என்பதை மட்டுமே வைத்துக் கொண்டு ஒருவர் முதலமைச்சராகி விடுவார் என்று சொல்வது மாதிரி ஒரு அபத்தம் எதுவுமே கிடையாது. ஏன்னா அறிவிக்கப்படாமலே நகைக்கடை திறப்புவிழாவுக்கு போன நயன்தாராவுக்கு அறுபதாயிரம் பேர் வந்துட்டான் பார்க்கறது. அதனால தமிழ்நாட்டின் அடுத்த புரட்சி தலைவி வந்து நயன்தாரா தான், தேசிய தலைவியாக மாறி இந்திரா காந்தி இடத்த அவங்க பிடிச்சிருவாங்கன்னு சொன்னா எவ்வளவு கேலிக்குரியதோ அது மாதிரி தான். நடிகர்களை பார்ப்ப எப்பொழுதுமே ஒரு கூட்டம் வரும், நடிகையை பார்க்க ஒரு கூட்டம் வரும்.
ம், ம்.
அதனாலதான் ஜவுளி கடை திறப்பு விழாவிலிருந்து நகை கடை திறப்பு விழாவிலிருந்து எந்த சோப்பை போட்டு நம்ம குளிக்கணுங்கிறதுல இருந்து எல்லாத்துக்கும் விளம்பரத்துக்கு அவர்களை பயன்படுத்திக் கொள்வார்கள். அதற்காக அவர்களெல்லாம் வழிகாட்டிகளாக மாறிவிட்டார்கள். அவர்களெல்லாம் காமராஜர் இடத்தை கைப்பற்றிடுவாங்க, வரலாற்றிலே வந்து காந்தியின் இடத்திற்கு வந்துருவாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. எம்ஜிஆருடைய இடம் என்பது வேறு, பேரறிஞர் அண்ணாவின் இடம் என்பது. ஒரு கட்சியிலேயே இருந்தால் கூட, ஒரு இயக்கத்திலேயே இருந்தால் கூட கலைஞரினுடைய வரலாற்று பெருமை வந்து பல இடங்களிலே எம்ஜிஆரால் பெற முடியாதது. நிர்வாக கட்டமைப்பிலே வந்து காமராஜருக்கு நிகரான ஒரு நிர்வாக கட்டமைப்பு கொண்ட ஒரு பெரிய தலைவராக, ராஜதந்திரியாக கலைஞர் திகழ்ந்திருக்கிறார். அவர் கொண்டு வந்த திட்டங்கள் அதிகம். தமிழ்நாட்டை வந்து ஒரு நவீன சிற்பியாக மாற்றி இருக்கிறார்.
ம்.
ஒரு நவீன இந்தியாவிற்கான முன்மாதிரியாக மாற்றி இருக்கிறார். அதனால நடிகர்களுடைய வசீகரம் அவர்களுக்கு இருக்கலாம், அவர்களுக்கு வந்து பெரிய கூட்டம் இருக்கலாம், அவர்கள் பின்னால் பெரிய அணி திரளலாம். ஆனால் வரலாற்றிலே வந்து ஆற்ற வேண்டிய கடமைகள் என்று ஒன்று இருக்கிறது. அரசியல் என்பது வெறுமனே வந்து வேடிக்கை காட்டுவதல்ல, அது ஒரு வெறுமனே வேடிக்கை வினோத நிகழ்ச்சி அல்ல.
ம்.
அதை தாண்டி செயல் திட்டம் வேண்டும். அது பற்றிய எந்த அறிவுமே விஜய் கட்சிக்காரர்களுக்கு வந்து சேர்ந்ததாக தெரியவில்லை. வருகிற பட்சத்திலே இதையெல்லாம் புரிந்து கொள்வார்கள்.
அதிமுகவில இருந்து sengottaiyan அவர்கள் நீக்கப்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு செய்தியா வந்திருக்கும் போது இது வந்து எனக்கு அதை திரும்ப sengottaiyan கிட்ட கேட்கும் போது மகிழ்ச்சி தான் அப்படி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க சார். ஆனா இன்னைக்கு பேட்டிகள்ல வந்து இது வந்து நான் கண்ணீர் சிந்துகிறேன், வருத்தப்படுகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இப்படி மாத்தி மாத்தி பேசுறதை எப்படி புரிஞ்சுக்கிறது சார்?
இதை மாற்றி மாற்றி பேசல.
ம்.
நீண்ட காலம் கட்சிக்காரனாக நான் வாழ்ந்திருப்பேன் வாழ்ந்திருக்கிறேன், அதை வந்து நீ அப்புறப்படுத்துகிறாய் என்பது எனக்கு வருத்தம் அளிக்கிறது. எடப்பாடி பழனிசாமி மாதிரி வந்து தற்கூரி தலைமையாக இருக்கிறார்கள், தகுதியற்ற தலைமை வந்து என்னை நீக்குவது என்பது அந்த துயரத்திலிருந்து நான் விடுதலை பெறுகிறேன் என்று இரண்டு அர்த்தம் அதில் இருக்கிறது.
ம்.
அதனால தலைமையினுடைய நெருக்கடியிலிருந்து நான் தப்பிப்பதற்கு மகிழ்ச்சி அடைகிற அதே நேரத்திலே நீண்ட காலம் இந்த கட்சியிலே பயணித்தவன் என்கிற முறையில நான் கண்ணீர் சிந்துகிறேன் என்று சொல்கிறார். இரண்டுமே உண்மைதான், அதுல ஒன்றும் முரண்பாடு இருப்பதாக நான் கருதவில்லை.
ஓகே சார், இங்க எடப்பாடி பழனிசாமி அவர்களோட தோல்வி வந்து கொங்கு மண்டலத்துல இருந்து தான் ஆரம்பிக்க போகுது அப்படின்னு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தாங்க. அதோட ஆரம்பமா இதை பார்க்கலாமா சார்?
இல்லை, அதை நம்ம அரசியல்ல வந்து அப்படி உறுதியிட்டு சொல்ல முடியாது.
ம்.
ஆனால் கொங்கு மண்டலத்திலே அதிமுகவுக்கு செல்வாக்கு இருக்கிறது. அதனால் கூடுதல் கவனம் செலுத்தி திமுக அதை கைப்பற்ற வேண்டும்.
ம்.
அவரிடம் இருக்கக்கூடிய கடைசி அஸ்திரம் அது மட்டும்தான், அவரிடம் இருக்கக்கூடிய கடைசி ஆயுதம் அது மட்டும்தான். எனவே கொங்கு மண்டலத்திலேயே ஒருவேளை அதிமுக தோற்றுவிட்டால் தமிழ்நாடு முழுக்க ஏற்கனவே அவர்கள் தோல்வதற்கு தோற்று தோல்வி அடைவதற்கு தமிழ்நாடு முழுக்க அவர்கள் தோற்று போவதற்கான வாய்ப்பு அதிகம். அதனால முதலமைச்சர் வந்து குறிவார்த்து சுட வேண்டும் என்று திமுக காரர்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறார். அதனால அங்கும் வீழ்ந்து விட்டால் அதிமுக வந்து ஒரு பெரிய அழிவு காலத்தை நோக்கி சென்றுவிடும். தேய்பிறை காலத்திலே தான் இருக்கிறது, முழுமையான அமாவாசையாக மாறிவிடுமோ என்கிற அச்சம் அதிமுக தொண்டர்களிடத்தில் இருக்கிறது.
ஓகே சார், நன்றி.